فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: الدنيا دار من لا دار له. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த ஈதுல் அல்ஹாவுடைய உயர்ந்த தினத்திலே அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் ஈதுல் அல்ஹாவுடைய தொழுகையை தொழும் பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்கினான். ஈதுல் அல்ஹா என்று ஏன் பெயர் வந்தது? ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தன்னுடைய மகனை அறுத்து அல்லாவுக்காக கொடுக்கும்படி அல்லாஹ் கட்டளையிட்டார். ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுப்பதற்காக மினாவுக்கு எடுத்து வந்தார்கள். மினாவுக்கு கொண்டு வந்து தனது மகனை தூங்க வைத்து மகனுடைய கழுத்திலே கத்தியை வைத்து அறுத்தார்கள். ஆனால் அல்லாஹ் அறுக்க விடவில்லை. وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ. அல்லாஹ் சுவர்க்கத்திலிருந்து ஒரு ஆட்டை அல்லாஹ் இறக்கினான். அதைத்தான் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குர்பான் செய்தார்கள், உதுஹியா செய்தார்கள். அன்றிலிருந்துதான் சகோதர சகோதரிகளே ஈதுல் அதுஹா ஆரம்பமானது. ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த பாரிய தியாகத்தை செய்து செய்ததிலிருந்துதான் இன்று வரைக்கும் நாம் ஈதுல் அதுஹாவை, ஈதுல் அதுஹாவுடைய தினத்தை ஒரு பெருநாளாக, பெருநாளை முடித்ததற்கு பிறகுதான் நாம் எங்களது பிராணிகளை அறுப்போம். தொழுகைக்கு முன்னால் ஒரு நாளும் பிராணிகளை அறுக்க முடியாது. சாப்பிடுவதற்காக அறுக்கக்கூடிய பிராணிகளை நேர காலத்தோடு அறுக்கலாம். ஆனால் குர்பான் உதுஹியா என்று அறுக்கப்படும் ஒன்றை தொழுகைக்கு பிறகுதான் அறுக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் இருக்கும் பொழுது கபஷைனி அம்லஹைன், ரெண்டு ஆடுகள் அறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எப்பொழுது ஹஜ்ஜிக்கு வந்தார்களோ ஹஜ்ஜிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகம் அறுத்து கொடுத்தார்கள். தங்களுடைய மனைவிமார்களுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாடு அறுத்து கொடுத்தார்கள். ஆகவே இந்த சுன்னத்தை நாம் எங்களுடைய வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும். இந்த ஒதுஹியாவுடைய சுன்னத் பாரிய ஒரு சுன்னத்தாக இருக்கின்றது. அதனாலதான் முழு உலகத்திலும் இன்றைய தினம், நாளைய தினம், மறு தினம் லட்சக்கணக்கான பிராணிகள் அறுக்கப்படக்கூடிய காலம்.
நாங்களும் சகோதரர்களே சகோதரிகளே இந்த அமலிலே பங்குதாரிகளாக நாங்கள் மாற வேண்டும். இரண்டாவது அமல் என்ன? தக்பீர் சொல்றது. தக்பீர் ஆக முக்கியமான அமல். நோன்பு பெருநாளைக்கு தொழுகையோடு தக்பீர் முடிந்துவிடும். ஆனால் ஈதுல் அல்ஹாவிலே தக்பீர் இதற்கு பிறகும், அதாவது பெருநாள் தொழுகைக்கு பிறகும், இன்று நாளை மறுநாள் மூன்று நாள் தக்பீர் சொல்லலாம். ஐயாமு தஷ்ரீக்குடைய அசருடைய தொழுகை வரைக்கும் தக்பீர் சொல்ல வேண்டும். என் அல்லாஹ்வுக்காக விருப்பமான தக்பீர் தான். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த். தக்பீர் சொல்லுவது. இதே போன்று சகோதரர்களே, குடும்பங்களோடு சேர்ந்து வாழ்வது. உதுகியாவுடைய இறைச்சி அறுத்து குடும்பத்தில் உள்ள ஏழைகள் செல்வந்தர்கள் அனைவர்களுக்கும் சதக்காவாக கொடுக்கிறது. உதுகியாவுடைய சதக்காக்கள் குடும்பங்களை சந்திக்கிறது இந்த காலங்கள்ல மிக உயர்ந்த அமலாக கருதப்படுகின்றது. இதே போன்று சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாளுடைய தொழுகையை தொழுவார்கள். தொழுவித்து விட்டு ஒரு பாதையால் வருவார்கள், மறுபாதையால் செல்லுவார்கள். நிறைய சுன்னத்துகள் இந்த நாளில் இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனையும் சுன்னாவையும் சரிவர பின்பற்றி வாழ்வதற்கு நம் அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. உலகத்திலும் ஆகிரத்திலும் ஹைராத்துகளை எங்களுக்கு நசீபாக்குவாயாக, ரஹ்மாத்துகளை நசீபாக்குவாயாக. இந்த சந்தோஷமான தினத்திலே பலஸ்தீனுடைய முஸ்லீம்களுக்கும் யா அல்லாஹ் சந்தோஷத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ் அந்த பிள்ளைகளுக்கும் அந்த பெற்றோர்களுக்கும் அந்த குடும்பங்களுக்கும் சந்தோஷத்தை யா அல்லாஹ் நசீபாக்குவாயாக. எவ்வாறு முழு உலகத்திலும் முஸ்லீம்கள் இன்றைய நாள் சந்தோஷமாக இருக்கிறார்களோ, இதே போன்று அந்த மக்களையும் சந்தோஷமாக வாழும் பாக்கியத்தை கொடுப்பாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு. اللهم صل على محمد وبارك على محمد. الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر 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 الله أكبر. وقال الله تعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. فيا عباد الله، أوصيكم ونفسي أولا بتقوى الله، فإن التقوى تنجيكم من النار وتدخلكم الجنة. أقول قولي هذا وأستغفر الله لي واستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وبارك على محمد. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وبارك على محمد. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. فيا عباد الله، أوصيكم ونفسي أولا بتقوى الله، فإن التقوى تنجيكم من النار وتدخلكم الجنة. وقال النبي صلى الله عليه وسلم: أرحم أمتي بأمتي أبو بكر، وأشدهم في أمر الله عمر، وأصدقهم حياء عثمان، وأقضاهم علي رضي الله عنهم، وفاطمة سيدة نساء أهل الجنة، والحسن والحسين سيدا شباب أهل الجنة من هذه الأمة. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك سميع مجيب الدعوات يا قاضي الحاجات. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير.
ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم، والحمد لله رب العالمين.